வணக்கம். மனித வாழ்வும் விஞ்ஞானமும் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஞ்ஞான வளர்ச்சி மனித வளர்ச்சி அல்ல அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நான் மறுபடியும் உங்ககிட்ட நான் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நான் என்ன ஆக்சுவலாக சொல்ல வரணும் அந்த டாபிக்ஸ் கிடையவே கிடையாது. நான் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத புரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு தன்மையில் ஒரு ஒரு குறிப்பிட்ட பார்வையில் நம்ம இருக்கணும். நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணுன்ற அதுபடி நடந்துக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. ஆனால் கேட்கும்போது முழுமையாக நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்கணும் அப்படின்னா நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கண்டிஷனாக இருக்கணும். அதுக்காக தான் ஒவ்வொரு டாப்பிக்காக நான் வந்து போட்டுகிட்டே வந்துகிட்டே இருக்கேன். ஒரு சந்தோஷமான விஷயம், அந்த உங்களை கண்டிஷன் பண்ணுறதுக்கு உண்டான டாபிக்ஸில் இது கடைசி டாபிக். அடுத்த டாப்பிக்லேருந்து ஒரிஜினல் பிக்சருக்கு நம்ம போக போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்குறோம்? விஞ்ஞான வளர்ச்சி மனித வளர்ச்சி அல்ல அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணுங்கிறதுக்கு உண்டான டாபிக் தான் இது. விஞ்ஞானம் வளர்கிறது, இது நம்ம ஒத்துக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு காலத்தில் கொல்லிவாய் பிசாசுன்னு சொல்லுவாங்க. அங்கங்கே திடீர்னு அங்கே கொல்லிவாய் பிசாசை பார்த்தேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க அது எல்பிஜி கேஸு. அந்த இடத்துல எங்கெல்லாம் கேஸ் லீக் ஆகுதோ அது என்ன ஆகும்னா அட்மாஸ்பியர்னுடைய டெம்பரேச்சர்லேயே நெருப்பை எரியும். அதை பார்த்த அதை பற்றி என்னன்னு தெரியாத நம்ம மக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஏரியாவிலலாம் கொல்லிவாய் பிசாசு இருக்குன்னு அந்த ஏரியா பக்கம் போகல. ஆனால் பிரிட்டிஷ்காரர் வந்தார், என்ன தான் இருக்குதுன்னு போய் பார்த்தாரு. ஓஹோ, இந்த இடத்துல எல்பிஜி கேஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்பிஜி கேஸ் எடுத்து நமக்கே விற்றுட்டார். அவ்வளோதான். இந்த மாதிரி விஞ்ஞானம் ஆரம்பத்திலேருந்து ஒவ்வொன்றா வளருது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதே பெரிய பெரிய விஷயமா இருந்தது. ஃபோட்டோவே இல்லை, அப்போல்லாம் டிராயிங் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்தால் நம்ம இன்றைக்கி எப்படி இருக்குமோ அப்படியே நம்ம வந்து ஒரு பிரிண்ட் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ டெக்னிக் வந்துச்சு. அப்புறம் மோஷன் பிக்சர்ஸ் வந்தது. வெறும் மோஷன் இருக்கும், ஆனால் வாய்ஸ்லாம் இருக்காது, சைடில் உக்காந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் கலர் படங்கள் வந்தது, வாய்ஸோட படங்கள் வந்தது. இன்றைக்கி டிஜிட்டலில் ஏதோதோ பயங்கரமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது.
அப்போ இந்த விஞ்ஞானம் பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அதில் எந்த விதமான சந்தோஷம் சந்தேகமும் கிடையாது. ஆனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனிதன் ஏற்கனவே முழுமையாக வளர்ந்து விட்டான். விஞ்ஞானம் வளருது, மனிதன் ஒரு பர்சன்ட் கூட வளரலை. கிட்டத்தட்ட இருபதாயிரம் வருடங்களாக மனிதனுடைய கண் அப்போ எப்படி இருந்துச்சோ அப்படி தான் இன்னும் கண் முழுமையாக இருந்துச்சு. இப்போ நம்ம எப்படி நமக்கு கண் இருந்துச்சோ, நம்ம கண்ணால் எதை பார்க்குறோமோ அதை எப்படி பார்க்குறோமோ, பத்தாயிரம் பதினையாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே இருந்த மனிதனும் அதே மாதிரி தான் பார்த்தான். அவனுக்கு கண்ணு கம்மியாக தெரியல. இது ரொம்ப ஷார்ப்பாக நீங்கள் புரிஞ்சிக்கணும். மனிதன் என்னென்ன விஷயங்களில் உடல் ரீதியாக வளர முடியுமோ இந்த வளர்ச்சி எல்லாம் பத்தாயிரம் பதினைந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே முழுமையாக வளர்ந்துருச்சு. இந்த விஞ்ஞான வளர்ச்சி மனிதனுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ணலைங்கிறத உங்களால் உணர முடியும். அப்படி ஒரு வேளை இந்த உடலில் ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ராவாக வளர்ந்தா அது நல்லதுன்னு தெரிஞ்சிருந்தா, இந்த உடலுக்குள்ளார ஒரு விஷயம் இருக்குது, அதுவே அதை வளர்த்தி இருக்கும். வெளியே இருந்து ஒரு விஞ்ஞானம் நம்ம உடலுக்குள்ளார ஒன்று வளர்த்தணுன்ற அவசியம் கிடையாது. எதெல்லாம் இந்த உடலுக்கு இருந்தால் மிக பிரம்மாண்டமாக இருக்குமோ அத்தனை பிரம்மாண்டமும் இந்த உடம்புக்குள்ளார ஏற்கனவே வளர்ந்துருச்சு. அதனால் இன்னைக்கு நமக்கு இருக்கிற டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு நான்லாம் பெரிய ஆள், எங்கள் தாத்தாலாம் முட்டாள், அவர் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் காமெடியான விஷயங்கள் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நம்ம இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய கை கால்கள் இருந்து இருக்கோ ஆக்டிவாக இருக்கோ, இதை விட பல மடங்கு அவங்களுக்கு ஆக்டிவாக இருந்தது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, தஞ்சை பெரிய கோயில் கட்டிக்கிட்டு இருக்கும்போது மிகப்பெரிய பொருளாதார நடு நெருக்கடி வந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, ஓகே ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த சோழ மன்னர் ராஜராஜ சோழன் என்ன பண்ணார்னா, பக் ராஷ்டிரகூடம் அப்படின்ற ஒரு நாடு, அந்த நாட்டில் இருந்த ஒரு ராஜா அடிக்கடி போர் எடுத்துகிட்டு வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார். என்ன பண்ணார், அந்த நாட்டு மேலே போர் தொடுத்து போகலாம், போர் தொடுத்து போட்டால் போனால் அவரையும் தட்டி வைக்கலாம், அதே சமயத்தில் அங்கேருந்து பொண்ணும் பொருளும் அள்ளிட்டு வரலாம், அது இந்த கோயிலை கட்டி முடிக்கிறதுக்கு நமக்கு தேவையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மு முடிவு பண்ணி போருக்கு போனாங்க. எப்படி போனாங்க? தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி நாமக்கல், சேலம், தருமபுரி அப்படியே போய் ஆந்திராவை டச் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே ராஷ்டிரகூடம். ராஷ்டிரகூடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மத்திய பிரதேஷ் மத்திய பிரதேஷ் பக்கம் இருக்குது. அவ்வளவு தூரம் நடந்தே போனாங்க. நல்லா யோசனை பண்ணுங்க, அவ்வளவு தூரம் நடந்து போகணும்னா எத்தனை நாள் ஆகும்? தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம மட்டும் நடக்கிறதுல யானை நடக்கணும், குதிரை நடக்கணும், நம்ம போருக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு போகணும். இதையெல்லாம் தூக்கிக்கிட்டு போனாங்க. அதே சமயத்தில் போகிற வழியில் பசிக்குமா பசிக்காதா? எங்கே உக்காந்து சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க? அப்போ இங்கேருந்து ராஷ்டிரகூடம் போகிற வரைக்கும் எத்தனை நாள் ஆகுதோ அத்தனை நாள் வரைக்கும் ஆகிற மாதிரியான உணவுப் பொருட்களை எப்படி எடுத்துகிட்டு போனாங்க? இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். நம்மளை விட அன்னைக்கு இருந்தவங்க முழுமையாகவும் பயங்கர வலிமையுடையவர்களாகவும் சிந்திக்க தெரிஞ்சவர்களாகவும் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் விஞ்ஞானத்துக்கிட்ட கொடுத்துட்டோம். எனக்காக நீ சிந்திச்சுக்கோ, எனக்காக நீ ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு நம்ம ஒய்ஃப்னுடைய நம்பர் கூட நமக்கு தெரியாது. என் கையில் ஒரு மொபைல் இருக்குது, அந்த மொபைலில் அந்த நம்பர் ஸ்டோர் ஆகிருக்கு, நான் எதுக்கு ஸ்டோர் நான் வந்து யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய வலிமையை இழந்துக்கிட்டே வந்துட்டோம். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கோம். ஏன்னா மற்ற எல்லாரையும் விட நான் பெரிய புத்திசாலி, நிறைய படிச்சுட்டேங்கிறதுல மட்டும் நம்ம விட்டு கொடுக்காம இருக்கோம். இதிலிருந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் இறங்கி வாங்க. நீங்கள் உங்களை அங்கேருந்து விட்டு கொடுத்துட்டுலாம் வராதிங்க, கொஞ்சம் இறங்கி வாங்க. நான் சொல்கிறத கேட்குற வரைக்கும் ஓகே, இவர் சொல்கிறதெல்லாம் உண்மை மாதிரி தான் இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நம்ம இப்போ வீக்காக தான் இருக்கோம் அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அப்படின்றத உணர்ந்து, நம்ம பெரிய ஆள் இல்லை, படித்ததுனால நம்ம பெரிய ஆள் ஆகலை அப்படிங்கிறத உணர்ந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்தீங்கன்னா போதும். நான் சொல்ல வர்றது என்னன்னு உங்களுக்கு முழுமையாக புரியும். அதுக்கப்புறம் நீங்கள் நடக்கிறது, அதுபடி நடந்துக்கிறதும் நடந்துக்காததும் உங்களுடைய இஷ்டம். ஓகே சார், இப்போ என்னுடைய கணிப்பில் விஞ்ஞானம் எப்போ சார் முழுமை அடையும்? விஞ்ஞானம் முழுமை அடைஞ்சுதா அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். கொஞ்ச காலத்துக்கு முன்னால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் பிக்சர் இருக்கும். அதுக்கப்புறம் கலர் பிக்சர் வந்துச்சு, மொபைல்லே எடுத்துக்கங்க. அப்புறம் ஒன் எம்பிபிஎஸ்ங்கனாங்க, அப்புறம் டூ மெகா பிக்சல்னாங்க, அப்புறம் five mega pixel, eight mega pixel, இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் மெகா பிக்சல் எதோ சொல்கிறாங்க. இது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கங்க, மனிதனுடைய கண்கள் மட்டும் எப்போவுமே பயங்கரமான பிக்சரில் தான் பார்த்துட்ருக்கு. மனிதனுடைய கண் இன் இன்னைக்கு எத்தனை மெகா பிக்சல்னு எவனாவது டிக்ளேர் பண்ணானா? யோசனை பண்ணி பாருங்கள். அதை டிக்ளேர் பண்ணாதாங்க இன்னைக்கு விஞ்ஞானம் எவ் எத்தனை பர்சன்டேஜ் வளர்ந்துருக்குன்னு நமக்கு தெரியும். நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். மனிதனுடைய கண் எத்தனை மெகா பிக்சலில் பார்க்குது?
அளவு இருக்கா? தெரியாது. ஆனால் மனிதனுடைய கண்ணு முழுமையாக பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே வளர்ந்துருச்சு. அப்போது இதே மாதிரி பாருங்கள், மெமரி ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா கேசட்டை போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்போம். அதுக்கு முன்னால் வந்து ஒரு ரெக்கார்டு ரெக்கார்டை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஒரு சைடில் போட்டோம்னா நாலு பாட்டு போடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து டேப் வந்துச்சு. டேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஏழு பாட்டு, அந்த பக்கம் ஏழு பாட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிடி அப்படின்னு சொல்லி, ஐயோ சிடியில் நூறு பாட்டு பதிவு பண்ணலாமான்னாங்க. அப்புறம் டிவிடினாங்க, ப்ளூரேனாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பென் டிரைவ் அப்படிங்கிறாங்க, மெமரி கார்டுங்கிறாங்க. ஆனால் விஞ்ஞானம் வளருது, சின்ன இடத்துல அதிகமாக ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா விஞ்ஞானம் வளருது. இது எப்போ தான் முடியும், இது எப்போ முடியும், ஒரு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் எப்போ முடிவு பண்ணிக்கலாம்னா, அதுக்கு நான் ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இது ரெண்டை நம்ம எப்போ மனித குலம் ரீச் பண்ணுதோ அன்னைக்கு விஞ்ஞானம் கண்டிப்பாக முழுமை அடைஞ்சிருக்கும். ஒன்று, கொசு. ஒரு கொசு மாதிரியான ஒரு டிவைஸை உருவாக்கணும். சரியாக கொசு சைஸ்லேயே இருக்கணும், கொசு சைஸ் தான் இருக்கணும், கொசு மாதிரியே பறக்கணும். இப்போது ஒரு மனிதனை ஒரு கட்டில் படுக்க வச்சுட்டு ஒரு வலையை போடணும். வலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் கொசு நுழையிற அளவுக்கு ஓட்டை பண்ணி விட்டுறணும். இப்போ அந்த கொசுவை பறக்க விட்டோம் அப்படின்னம்னா அந்த கொசு விடியறதுக்குள்ளார அந்த மனிதனுடைய உடம்புல போய் ஒரு ஒன் எம்எல் பிளட் சாம்பிள் எடுத்துகிட்டு வரணும். இதுதான் டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கை விஞ்ஞானம் எப்போ ரீச் பண்ணுதோ அன்னைக்கு கண்டிப்பாக விஞ்ஞானம் முழுமடைஞ்சிரும். சரி சார், இதுவும் இல்லைன்னா இன்னொன்று சொல்கிறேன். ஒரு எறும்பை உருவாக்குங்க. அட்டாளி மேலே ஒரு பருப்பை வைங்க. நான் ஒரு எறும்பை வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டில் வைக்கிறேன். இந்த எறும்பு அட்டாளி மேலே இருக்கிற அந்த பருப்பை எடுத்துக்கிட்டு வந்து மறுபடியும் அதே இடத்துல கொண்டு வந்து நிறுத்திடணும். எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சோ அதே இடத்துக்கு என்ன பண்ணும், கொண்டு வந்து நிறுத்திடணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும்போது கண்டிப்பாக விஞ்ஞானம் முழுமையாக முழுமை அடைஞ்சிருக்கும். அன்னைக்கு பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் சாதாரணமாக நடக்கும். எனக்கு நல்லா தெரியும், இதில் எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு விஷயங்கள் பண்ணால் இந்த ரெண்டையும் அச்சீவ் பண்ண முடியுன்றது என்னால் இன்றைக்கி உணர முடியுது. ஆனால் இந்தியர்களாகிய நாம இதை சிந்திக்க கூட நம்ம மாட்டோம். ஏன்னா வேற எவனாவது ஒரு விஞ்ஞானத்தை கொண்டு வந்து கொடுத்தானா, ஆஹா நாங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், நான் பெரிய ஆளுன்னு சொல்லி அது அதை வச்சு ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பார்ப்போமே ஒழிய, ஆமாம் இந்த மாதிரி உருவாக்குறது பெரிய வளர்ச்சிங்கிறாங்களே, ஏன் அந்த வளர்ச்சியை நானே பண்ணக்கூடாது அப்படின்லாம் உங்களால் பண்ண திங்க் பண்ணவே முடியாது.
ஓகே சார், இப்போது நம்ம டாபிக் வரலாம். இந்த இதெல்லாம் விட்டுறலாம், நம்ம டாபிக் வரலாம். சார் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, மனுஷன் வளர்ந்துட்டாங்கிறீங்க, விஞ்ஞானம் வளருதுங்கிறீங்க, முடிவாக என்னதாங்க சார் சொல்கிறீங்க? கடைசியில் எல்லாம் ஒரு முட்டுச்சந்திர வந்து நீ நிறுத்திட்டீங்களா அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த மனிதன் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஞ்ஞானம் இருக்குது. அந்த விஞ்ஞானம் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே உருவாக்கியாச்சு. அந்த விஞ்ஞானம் மறைய ஆரம்பிச்சிடுச்சு. இது நான்லாம் எதுவும் புதுசாக கண்டுபிடிக்கலிங்க. அந்த விஞ்ஞானத்தை நான் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கேன். அதனால் நான் ஒரு சில விஷயங்களை உணர்ந்திருக்கேன். அந்த என்ன உணர்ந்தனோ அதை என்னுடைய பாணியில் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா அந்த பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் இருந்தவங்களுக்கு சொன்ன மாதிரியே நம்ம இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு சொல்ல முடியாது இல்லையா? இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு அன்னைக்கு பேசுகிற மாதிரி பேசுனா நான் முட்டாள்னு சொல்லிடுவாங்க. யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களாம் முட்டாளுங்க, பைத்தியக்காரங்க, அதெல்லாம் நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க டெக்னாலஜியை யூஸ் பண்ணி சொன்னா தான் ஓரளவுக்காவது ரிலேட் பண்ணி புரிஞ்சிக்க முடியும். இது வந்து மனிதர்களுடைய பிரச்சனை கிடையாது, அவங்களுடைய புரிதலினுடைய பிரச்சனை. இன்னைக்கு இருக்கிறத வச்சு சொன்னா தான் அவங்களுக்கு மண்டையில் ஏறும். அதனுடைய முயற்சி தான் இது. மனிதன் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னா அதுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான விஞ்ஞானம் இருக்குது. இது சாதாரணமான விஞ்ஞானம் கிடையாது. அந்த விஞ்ஞானத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் மனிதன் அடுத்த படிக்கு போக முடியும். அதை பற்றி தாங்க நான் அடுத்த டாபிக்ல இருந்து பேச போகிறேன். ஆவலோட காத்திருங்க. நன்றி. So mean time tiny U R L dot com slash உணர்வுகள் இந்த யூஆர்எல்ல நீங்கள் ப்ரௌசரில் டைப் அடிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப்னுடைய பிளேலிஸ்ட் வரும். இதை தயவு செஞ்சு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை போடுங்க. நன்றி.